கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா பாரதியார் கவிதை பார்க்க போறோம். பாரதியார் எழுதிய ஆத்ம ஜெயம் அப்படிங்கிற கவிதையை நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். பாரதியார் நாம என்ன செஞ்சா முன்னேறுவோம், என்ன செஞ்சா நாம வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறத ஒரு கவிதையா எழுதியிருக்காங்க. அதாவது தன்னை வென்றால் வெற்றி பெறலாம் அப்படின்னு அவர் இந்த கவிதையில சொல்லியிருக்காங்க. அதாவது தன்னை வென்றால்னா என்னன்னா, நம்ம மனசுக்கும் நம்ம மூளைக்கும் நடக்கிற போராட்டத்துல நம்ம மூளைய மனசு வெல்லாம நாம சரியான வழியில சென்றோம்னா நாம வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத தான் இந்த கவிதை மூலமா பாரதியார் நமக்கு சொல்லியிருக்காங்க. வாங்க கவிதையை பார்க்கலாம். கண்ணில் தெரியும் பொருளினை கைகள் கவர்ந்திட மாட்டாவோ, அட மண்ணில் தெரியுது வானம் அது நம் வசப்படலாகாதோ, எண்ணி எண்ணி பல நாளும் முயன்றிங்கு இறுதியில் சோர்வோமோ, அட விண்ணிலும் மண்ணிலும் கண்ணிலும் எண்ணிலும் மேவு பராசக்தியே, என்ன வரங்கள் பெருமைகள் வெற்றிகள் எத்தனை மேன்மைகளோ, தன்னை வென்றால் அவை யாவும் பெறுவது சத்தியமாகும் என்றே, முன்னை முனிவர் உரைத்த மறைபொருள் முற்றும் உணர்ந்த பின்னும் தன்னை வென்றாலும் திறமை பெறாதிங்கு தாழ்வுற்று நிற்போமோ. பாரதியாரோட இந்த ஆத்ம ஜெயம்ங்கிற கவிதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.